வணக்கம் friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து சத்யநேசன். நேற்று நம்முடைய நியூ சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். சார், ஒரு கொத்தனார் என்னென்ன வேலை சார் பார்ப்பார் அப்படின்னு சொல்லி கேட்டார். கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணார். பொறுப்பா பொரியா சொல்லுன்னு சொல்லியிருந்தேன். என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முத நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ கூட போகலாம். அவர் வந்து இப்போ நிமிந்தாள் வேலை பார்க்குறாரு, அதாவது மேஸ்திரிக்கு ஹெல்ப்பராக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் கேட்டார், சார் ஒரு கொத்தனார் என்னென்ன வேலை பார்ப்பாருன்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், கொத்தனார் வேலை மட்டும்தான் பார்ப்பார் அப்படின்னு சொன்னேன். சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா கலவை போடுறதுலேருந்து சிமெண்ட் மூடை தூக்குறதுலேருந்து எல்லா ஜாமான் அவங்களுடைய மெட்டீரியல் எக்யூப்மெண்ட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா கரண்டி, மட்டக்கம்பு, எல்லா ஜாமானையும் நான் தான் கொண்டு போய் கொடுக்குறேன். நான் கொடுத்த பிறகு தான் அவங்க சார் அவங்க வேலையை பார்க்குறாங்க. அவங்க வேலை என்னது, கட்டட வேலை மட்டும்தானா அல்லது பூச்சி வேலை மட்டும்தானா, வேறு எது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது எது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டார். அதெல்லாம் எதுவுமே கிடையாதுயா அப்படின்னு சொன்னேன். பொதுவாக வந்து தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம்னு கூட வச்சுக்கலாம். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கொத்தனார் வந்து யார் வந்து கலவை போடுற வேலை கூட ஹெல்ப் பண்ணுற வேலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் வந்து வச்சுருக்கிற ஆளுங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்கிற ஆளுகள் எல்லாருமே எல்லா வேலையும் பார்ப்போம். திடீர்னு கலவை போட வேண்டியிருந்தால் கலவை போடுவோம், ஒரு கல்லள்ளி போட வேண்டியிருக்கு அப்படின்னா எல்லோரும் சேர்ந்து அந்த வேலையை பார்த்துட்டு அதுக்கு பிறகு தான் கட்டட வேலையோ பூச்சி வேலையோ ஆரம்பிப்போம். ஆனால் மேக்ஸிமம் தொண்ணூறு சதவீதம் யாரும் வந்து வேலை பார்க்க மாட்டாங்க. தேவைக்கு ஆட்களை கூட்டு வருவாங்க. ஹெல்ப்பரை வந்து தேவைக்கு கூட்டு வந்துட்டு அவங்க எத்தனை மணிக்கு கலவை போதும், நீங்கள் ஒரு பதினோரு மணிக்கு தான் கலவையை ரெடி பண்ணி மேலே மாடிக்கு கொண்டு வரீங்க அப்படின்னா உங்கள் கையில் கொண்டு போய் கொடுத்த பிறகு தான் என்ன செய்வாங்க, வேலையை பார்ப்பாங்க. அப்படி தான் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சில இடங்களில் ஒரு பத்து பெர்சன்ட் என்ன நடக்குதுன்னா கூட சேர்ந்து கலவெளி போட, கூட சேர்ந்து கல்லள்ளி போட வேலை நடக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீல்டுலேயும் அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஒரு நீங்கள் ஆட்டோவே கூப்பிட்றீங்க, இந்த லோடு ஆட்டோ குட்டியான இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வேலை பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டாங்க. ஒரு சிலர் இது வந்து கூட மாட இறக்குவாங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேரிங்கை விட்டு என்ன செய்ய மாட்டாங்க, அந்த இடத்த விட்டு இறங்க மாட்டாங்க. சீக்கிரம் இறக்கி விடுங்க, எங்களுக்கு என்னாச்சு, டைம் ஆகி போச்சு, நாங்கள் உடனே போகணும், அடுத்த லோடு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. லோடு இருக்காது, ஒன்றும் இருக்காது. எதுக்கு அப்படின்னா நான் வந்து வர முடியாது, நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, இறக்கி முடிச்சுக்கோங்கிறதுக்கு தான் அப்படி சொல்கிறது. இந்த மாதிரி எல்லா ஃபீல்டுலேயும் இருக்குது, இது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் வந்து கொத்தனார் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொத்தனார் வந்து கரெக்டாக வந்து கொத்தனார் வேலையை மட்டும் பார்த்தாங்கன்னா அந்த வேலையை வந்து அவங்க ஸ்பீடாக முடிக்க முடியும். இன்னொன்று கலவையை போட்டு கல்லை சுமந்து இதுலேயே ஆள் டயர்டாயிடுவாங்க. இதுலேயே டயர்டாகிட்டாங்கன்னா அடுத்து அங்கே போய் என்ன செய்ய முடியாது, ஒர்க்கு பார்க்க முடியாது, அந்த ஸ்பீடு கிடைக்காது. அதுக்காகவும் அவங்க வந்து அவங்கள வந்து ஃப்ரீ ஆக்கிக்கிறாங்க. ஓகே, இதனால் தப்பு கிடையாது. அவர் சொல்லியிருந்தேன், இதனால் ஒன்றும் தப்பு கிடையாதுயா, அப்போ என்னதான் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தார். அதை அவருக்கு ஒரு விஷயத்தை புரியும்படி சொன்னேன்.
அந்த வீடியோ வந்து நீங்கள் கொஞ்சம் லென்த்தாக போனாலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோ எல்லாமே வந்து சூப்பரான வீடியோ தான். எதையுமே வந்து பாஸ் பண்ணுற வீடியோ எதுவுமே கிடையாது. எல்லாமே நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒவ்வொரு செகண்டுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்கிற வீடியோ தான் நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏதோ நேரம் போகாததுக்கு டயத்தை இது பண்ணுங்கிறதுல என்னுடைய விருப்பம் கிடையாது. சொல்ல வேண்டிய கருத்துக்களை கண்டிப்பாக தினம் கொடுக்கணும் என்பதுதான். அப்போ நான் அவர்கிட்ட சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து மூளைக்கு சம்பளம், உங்களுக்கு வேலைக்கு சம்பளம்னு சொல்லி சொன்னேன். மூளைக்கு சம்பளமா வேலைக்கு சம்பளமா அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதுக்கு அவருக்கு புரியும்படி ஒரு கருத்து சொன்னேன். இதே மாதிரி தான்ப்பா உனக்கு இப்போ இருக்கிற மாதிரி தான் ஒரு டவுட்டு வந்து அநேக வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிமிந்தாருக்கு இருந்துச்சு. அவர் வந்து இதே மாதிரி தான் வீட்டுக்கார்ட்ட போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட போய், என்ன சார் நான் வந்து அதிகமான நான் வேலை பார்க்குறேன், கொத்தனாரை விட அதிகமாக நான் தான் வேலை பார்க்குறேன், களை போடுறேன், செங்கல் அள்ளி போடுறேன், தேவையானது எல்லாம் எடுத்து கொடுக்குறேன், ஒரு கரண்டி முதல் கொண்டு எல்லாத்தையும் நான் தான் எடுத்து கொடுக்குறேன், ஆனால் எனக்கு சம்பளம் கம்மி, அவருக்கு சம்பளம் கூடுதல்னு சொல்லி ஒரு ஓனர்கிட்ட போய் சொல்லியிருக்கார். யார் ஹெல்ப்பர் போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட சொல்லியிருக்கார். அப்போ அவர் சொன்னாரா, தம்பி நான் வந்து ஒரு ஒரு முட்டை தர்றேன், அந்த முட்டையை வந்து என்ன செய்யணும், ஸ்டூலில் வந்து இப்படி நிறுத்தணும்னு சொல்லியிருக்கார். அப்போ அந்த நிமிந்தாள் வந்து அப்படியேவும் ஒரு ஆளை என்ன செய்ய முடியல, நேராக என்ன செய்ய முடியல, நிமித்த முடியல, அப்படி நிப்பாட்ட முடியல அந்த ஸ்டூலில். அவர் எவ்வளோ எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்துருக்காரு, ஒன்றும் முடியல. அப்போ அதுக்கு பிறகு முடியலையே அவனால், இப்போ நான் வந்து கொத்தனாரை கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு கொத்தனாரை கூப்பிட்ருக்காரு. கொத்தனார் வந்து பார்த்துட்டு என்ன செய்யற, என்ன வேலை பார்க்கணும் அப்படி கேட்கும்போது, இந்த இதை நிப்பாட்டணும், ஸ்டூலை நிப்பாட்ட சொல்லும்போது போய் கொஞ்சம் கலவையை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எத்தனை முட்டையை நிப்பாட்டணும், ஒன்று தானா, அப்போ கொஞ்சம் போல் கலவை போடுங்க அப்படின்னு சொல்லி கலவையை போட்டு அதுக்கு மேலே தூக்கி வச்சுருக்காரு. இப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறதுனா, இப்போ கொத்தனார்களுக்கு வந்து என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ இதை நிப்பாட்டணும், அவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா தான், இது வேணும், பத்துக்கு பத்து ரூம் வேணும், இந்த இடத்துல கிச்சன் வரணும், இல்லை பாத்ரூம் வரணும், ரூம் அமைப்பு இப்படி இருக்கணும், ஃபில்டிங் எலிவேஷன் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி பண்ணணும், என்ன மெத்தடில் பண்ணணும்னு அவங்க வந்து மைண்டை செலுத்தி மைண்டை கசக்கி வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு மூளைக்கு சம்பளம். உனக்கு வந்து வேலைக்கு சொல்கிறத செய்யணும், களை போடணும் களை போடணும், செங்கல் அள்ளி போடணும் அள்ளி போடணும், உனக்கு வந்து நீ என்ன வேலை பார்க்குறியோ அதுக்கு தகுந்த சம்பளம்னு சொல்லி சொன்னேன். ஒரு குட்டி கதையும் அவர்கிட்ட சொன்னேன். ரொம்ப ஆச்சரியப்பட்டார். அதனால் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம், வேலை பாருப்பா அப்படின்னு சொன்னேன். அதேமாதிரி நீங்களும் கொத்தனாரானா நீங்களும் இதே மாதிரி இருக்க போகிறீங்க, அடுத்து வேலை பார்க்குறவங்க பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னேன். ஓகே, வேறு எதுவும் நீங்கள் எதுவும் சொல்ல விரும்பினால் மறக்காமல் கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் வந்து தினமும் கட்டுமான சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கொத்தனார் அடிப்படை பயிற்சி இலவசமாக கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Okay, thank you, bye, see.